ஹரே கிருஷ்ணா. நமோ விஷ்ணுபாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமி நிதி நாமினே. கிருஷ்ணமிர்தம்ன்ற தலைப்பில் ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய பத்தாவது ஸ்கந்தத்தினுடைய ஒன்பதாவது அத்தியாயத்தை இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான அத்தியாயம் இது. நாமெல்லாம் தெரியுமில்ல, தாமோதரர் அப்படின்னு சொல்லி பகவானை போற்றி போற்றுறோம், பகவான் லீலைகளை பற்றி கேட்கிறோம். எப்படி பகவானுக்கு பேர் தாமோதரன் எப்படி வந்தது அப்படின்றதா இந்த ஒன்பதாவது அத்தியாயத்தினுடைய சாராம்சம். தாம உதரன், அதான் அவருக்கு பேர் தாமோதரன். அது எப்படின்னு பார்ப்போம். எவ்வளோ அற்புதமான லீலை. இந்த லீலை நடந்தது தீபாவளி அன்னைக்கு அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கின்றன. தீபாவளி அன்னைக்கு இந்த விஷயம் நடந்தது, இந்த நம்ம பார்க்கக்கூடிய லீலை நடந்தது. இது பிரம்ம வைவர்த்த புராணத்தில் தாமோதராஷ்டகம் அப்படின்னு சொல்லி ஒரு எட்டு அற்புதமான ஸ்லோகங்கள் வருது. தாமோதரை போற்றி எப்படி தாமோதரை நாம் பாவிக்க வேண்டும், எப்படி தாமோதரை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்ற விஷயங்களை இந்த தாமோதராஷ்டகம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அற்புதமான சத்தியவிரத முனி எழுதிய அந்த அற்புதமான ஸ்லோகங்கள் எட்டு எட்டு ஸ்லோகங்கள் இருக்கு. அந்த ஸ்லோகங்களுடைய வந்து ரொம்ப அற்புதமாக பாடி நமது இஸ்கான் அமைப்பில் எல்லா இடங்களிலும் உலகம் முழுக்க இன்றைக்கி அமெரிக்கா போனாலும் சரி, ஆப்பிரிக்கா போனாலும் சரி, ஆஸ்திரேலியா போனாலும் சரி, இந்தியாவிலும் சரி, ஒவ்வொரு கோவிலிலும் இந்த தாமோதர மாதம்னு சொல்லக்கூடிய அந்த கார்த்திகை மாதத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லா நபர்களும் யாரும் பாரபட்சம் பார்க்காமல் யாராக இருந்தாலும் கோயிலுக்கு வந்து பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி ஆர்த்தி காட்ட முடியும். ஏன்னா வந்து சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னா, அந்த கார்த்திகை மாதத்தில் யார் வந்து பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றுறாங்களோ அவர்கள் வந்து எண்ணிலடங்காத புண்ணியத்தை பெறுகின்றார்களாம். அவருக்கு வந்து திருப்திப்படுத்தக்கூடிய விஷயம் அது. அந்த தாமோதரரை வந்து எப்படி திருப்திப்படுத்தலாம், எப்படி தாமோதரை நாம் போற்ற போகிறோம், எப்படி தாமோதருடைய விஷயங்களை வந்து லீலைகளை எப்படி நம்ம உள்வாங்கிக் கொள்ள போகிறோம் அப்படின்ற விஷயத்தை நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுதான் இன்னைக்கு இந்த ஒன்பதாவது அத்தியாயத்தில் ரொம்ப அற்புதமாக வந்து கொண்டிருக்கு. அப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு நாள் நடந்த நிகழ்ச்சி. ஒரு நாள் யசோதாமாயி வந்து தானே கிருஷ்ணருக்காக சிறந்த வெண்ணெய் ஏற்படுத்தணும். கிருஷ்ண நந்தகோபர் வந்து அந்த கோபியர்கள் எல்லாருக்கும் அவர்தான் மகாராஜா, அவர்தான் வைஷ்ய மகாராஜா. அந்த மகாராஜா என்ன பண்ணுவார், அவருக்கு வந்து வீட்டில் பணிவிடை செய்வதற்கு எக்கச்சக்கமான ஆட்கள் இருக்காங்க. யசோதாமாய்க்கும் அப்படித்தான், அவர் வீட்டில் செய்யக்கூடிய எல்லா விதமான செயல்களை செய்வதற்கும் ஆட்கள் இருக்காங்க. ஆனாலும் யசோதாமாய்க்கு என்ன நினைப்பு அப்படின்னா, எப்படியாவது கிருஷ்ணருக்காக நான் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வெண்ணெயை நானே பண்ணுவேன், நானே வந்து கிடைந்து எடுத்து கிருஷ்ணருக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற விஷயத்தை அவங்க பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எப்பொழுதும் பண்ணுறது தான். எப்பொழுதெல்லாம் கிருஷ்ணர் வெண்ணெயை கடை ஆரம்பிக்கின்றார்களோ யசோதாமாயி, அப்போ கிருஷ்ணருடைய சரித்திரங்களை பாடுவார்கள், கிருஷ்ணனுடைய லீலைகளை பற்றி ப புகழ்ந்து போற்றி கொண்டிருப்பார்கள், அதை பற்றி நினைத்து கொண்டே இருப்பார்கள். யானி யானி த கீதானி தத்பால சரிதானிச்ச தத்பால சரிதானிச்ச, அந்த பால சரித்தம், கிருஷ்ணனுடைய பால சரித்தத்தை பார்த்து எப்படி நடந்தது, முதல்ல எப்படி அவன் செய்தான், எப்படி விளையாடி கொண்டிருக்கான், எப்படி அடுத்த வீட்டுக்குள்ளே போனான் அப்படின்ட்டு ரொம்ப அற்புதமான பாடல்களை இயற்றி அப்படியே வர்ணனை செய்து கொண்டு அதே நினைப்பில் அவள் தன் வேலையை செய்து கொண்டிருப்பார்களாம். ஸ்ரீல பிரபுபாதர் இஸ்கானுடைய ஸ்தாபகாச்சாரியர் அடிக்கடி சொல்லுவார், அதுதான் கிருஷ்ண உணர்வு, அதுதான் கிருஷ்ண பக்தின்னு சொல்லுவார். எது கிருஷ்ண உணர்வு, எது கிருஷ்ண பக்தி அப்படின்னா சதா கிருஷ்ணரை நினைத்து கொண்டிருப்பது தான். நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் எப்படி கிருஷ்ணரை உள்வாங்கிக் கொள்வது. வீட்டில் சமையல் செய்கிறோம், கிருஷ்ணருக்காக சமைக்கிறோம். வீட்டை சுத்தம் பண்ணுறோம், கிருஷ்ணருக்காக செய்கிறோம். நாம் ஏதாவது வேலை செய்கிறோம், ஏதாவது வைசிய வேலைகள் பண்ணுறோம், அதுவும் கிருஷ்ணருக்காக செய்கிறோம். ஏதாவது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரொம்ப அற்புதமான விஷயங்களை அறுவடை செய்கின்றோம், விவசாயம் பண்ணி, அதுவும் கிருஷ்ணருக்காக செய்கின்றோம். அப்போ நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் கிருஷ்ணரை நிலைப்படுத்தி கிருஷ்ணரை keeps Krishna at the centre அப்படின்னு அடிக்கடி சொல்வார் அவர். நாம் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் மத்தியஸ்தம் கிருஷ்ணரே. அப்படி நம்ம வாழும்போது என்ன ஆகும் அப்படின்னா கிருஷ்ணர் என்ன பண்ணுவார், கிருஷ்ணர் திருப்திப்படுவார், நம்மளையும் திருப்திப்படுத்துவார், உள்ளிருந்து திருப்திப்படுத்துவார் அப்படின்ற விஷயத்தை இங்கே பார்க்கிறோம். அப்போ யசோதாமாயி வந்து வெண்ணெய் கடைந்து கொண்டிருக்கின்றார்கள். வெண்ணெய் கடைந்து கொண்டிருக்கும் போது கிருஷ்ணர் வரார். கிருஷ்ணர் வந்து அழுது கொண்டே வரார். கிருஷ்ணர் அழுது கொண்டே உள்ளே வரும்போது யசோதாமாயி கேட்குறாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு. அப்போ அவருக்கு வந்து கிருஷ்ணருக்கு வந்து பசி. இன்னைக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆறு மாதங்கள் ஏழு மாதங்களுக்கு மேலே பால் கொடுப்பதில்லை குழந்தைகளுக்கு. அந்த காலகட்டத்தில் இரண்டு மூன்று வயது வரைக்கும் நான்கு வயது வரைக்குமே குழந்தைகளுக்கு பால் ஊட்டி கொடுப்பார்கள் தாய்கள். ஏன்னா அதுதான் அவங்களுக்கு சக்தி. ஸோ அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, கிருஷ்ணருடைய சிந்தனை என்ன, இவங்க வந்து அந்த அந்த வெண்ணெய் கடைவதை நிப்பாட்டி எனக்கு பால் கொடுக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்துக்காக வந்து அவர் நிர்பந்தப்படுத்துகிறார் யசோதாமாயி, எனக்கு பசிக்கிறது அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரா, அடிக்கடி இந்த மாதிரி பண்ணுவார் அப்படின்னு சுகதேவ கோஸ்வாமி சொல்றார். என்ன காரணம் அப்படின்னா, நமது வாழ்க்கையிலையும் பார்க்கிறோம் இப்படித்தான் கிருஷ்ணர் பண்ணுவார். என்ன அப்படின்னா, நாம எவ்வளவு தூரம் கிருஷ்ணருக்காக சரணடைந்திருக்கின்றோம் அப்படின்றதை செக் பண்ணி கொண்டே இருப்பார் அவர். நமக்கு பரீட்சை கொடுத்து கொண்டே இருப்பார். நான் கிருஷ்ண பக்தன் தான் அப்படின்னு சில பேர் நபர் சொல்வார்கள். அவர்கள் கிருஷ்ண பக்தர்கள் தானா அப்படின்றது எப்படி நம்ம நிரூபணம் செய்ய முடியும்? எவ்வளவு தூரம் கிருஷ்ணருக்காக சரணடைந்திருக்கின்றார்கள், வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றார்கள், வாழ்க்கையே கிருஷ்ணருக்காக நாம் எல்லா செய்யக்கூடிய செயல்களும் கிருஷ்ணருக்காகவே செய்கின்றேன்ற விஷயங்களில் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்ப அதுதான் என்ன அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்காராம், இந்த நபர் இந்த ஆத்மா எவ்வளவு தூரம் எனக்காக சரணடைந்திருக்கின்றான் அப்படின்ற விஷயத்தை பார்க்கின்றார் அவர். அப்ப பார்க்கிறார் யசோதா மைக்கு முதல்ல என்ன, அப்ப வந்து வெண்ணெய் கடைவதை நிப்பாட்டிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து கிருஷ்ணருக்கு பால் கொடுப்பதற்கான வேலையை ஆரம்பிக்கின்றார்கள். அப்போ நம்ம பார்க்கிறோம்ல, அடிக்கடி சொல்லுவாங்க அழுகின்ற குழந்தைக்கு பால் கிடைக்கும் அப்படின்னு இல்லையா? நம்ம ஆங்கிலத்தை சொல்கிற மாதிரி தான், crying baby get milk. So வந்து எப்படி குழந்தைங்க வந்து அழுது கொண்டே இருக்குது, அதுக்கு எப்படியா அழுகை நிப்பாட்ட வேண்டும் தாயினுடைய கடமை. அந்த தாயினுடைய கடமை காரணமாக அதுக்கு வந்து பால் கொடுக்க வேண்டிய விஷயத்தில் அவர் ஆட்சி படுகின்றார். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, இவர் பால் கொடுத்து கொண்டிருக்கும் போது அங்கே பார்க்கின்றார், அங்கே அடுப்புல பால் பொங்கி வந்து கொண்டிருக்கு.
இன்னொரு பால் வைத்திருக்கிறார், அந்த பால் பொங்கி வருது. அப்போ யசோதாம்மா என்ன பண்றாரு அப்படின்னா, உடனே அந்த பாலை இறக்கணும், ஏன்னா பால் பொங்கி வந்து கொண்டிருக்கே அப்படின்னு கிருஷ்ணரை கீழே வைத்து விட்டு அந்த பால் பாத்திரத்தை எடுத்து கீழே வைப்பதற்காக போறார். கிருஷ்ணருக்கு ஒரே கோபம், என்னை விட அந்த பால் பாத்திரம் உனக்கு முக்கியமாக தெரிந்து விட்டதா, நான் முக்கியமாக தெரியவில்லையா அப்படின்ற என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு வெளிப்பாட்டை வெளிப்பாட்டணும். அப்போ யசோதாமைக்கு நான் ஒரு பாடம் போட்டுறேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா அப்படியே போய் அந்த அடுத்த ஒரு அந்த அடுத்த இருக்கக்கூடிய அந்த அறையில போய் அந்த ஒரு சின்ன கல்லை எடுத்து மேலே கட்டப்பட்டிருக்கின்ற அந்த வெண்ணெய் பாத்திரத்தை எடுத்து விட்டு எறிகிறார். அந்த பாத்திரம் உடைந்து அந்த அறை முழுக்க அப்படியே எல்லாம் வந்து வெண்ணெய்கள் வந்து பறந்து வந்துச்சு. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா தன்னுடைய அழுகை அழுது கொண்டே போனார் இல்லையா, அந்த அழுகையை காட்டிக்கொண்டு அது வந்து எல்லாம் பொய் அழுகை தான். நம்ம பார்த்துருப்போம் குழந்தைகள் எப்படி பொய் அழுகை அழுகணும், எப்படி நிஜமான அழுகை அழுகணும் அவங்க நல்லா தெரியும். எப்படி பொய் அழுகை எப்படி அழுகணும் அப்படின்றத இங்கே அற்புதமான ஸ்லோகங்களில் நம்ம சுகதேவ சுவாமி சொல்றார். அந்த பொய் அழுகை வந்து கொண்டே இருக்கான், ஆனால் வெண்ணெய் சாப்பிட்டு கொண்டே இருக்காராம். எப்படி அந்த பொய் அழுகை வரும் அப்படின்ற விஷயத்திற்கு ரொம்ப அற்புதமான உவமை இங்கே இருக்குது. நீங்கள் எல்லாம் படித்து புரிந்து கொள்ளணும். அப்போ அது என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த தனியான இடத்துல போய் அந்த வெண்ணெயை சாப்பிட்டு கொண்டிருக்கார். அதே மாதிரி என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த வெண்ணெய்களுக்கு திருப்பி மறுபடியும் அவருடைய எப்பொழுதும் செய்யக்கூடிய செயல் தான், ஏதாவது வெண்ணெய் தான் தனியாக சாப்பிட மாட்டார். உடனே குரங்குகளை வர வைப்பார், குரங்குகளுக்கும் கொடுப்பார், குரங்குகளுக்கு கொஞ்சம் வெண்ணெய் கொடுத்து தானும் வெண்ணெய் விட்டு வாழக்கூடிய நபர் தான் கிருஷ்ணர் அவர். அப்போ யசோதாமை வராங்க, திரும்பி வந்து பார்த்தா அங்கே கிருஷ்ணர் இல்லை. ஆனால் குரங்குகள் அங்கங்கே ஓடிக்கொண்டிருக்கு, குரங்குகள் கையில் வெண்ணெய் இருக்கு. யசோதாமை பார்க்குறாங்க, என்ன விஷயம், எப்படி குரங்குகள் கையில் வெண்ணெய் வந்தது அப்படின்னு உள்ளவே பார்த்தா அங்கே வந்து எல்லாம் வெண்ணெய் உடைக்கப்பட்டிருக்கு, எல்லா குரங்குகளும் சாப்பிட்டு கொண்டிருக்கின்றன. அப்போ கிருஷ்ணர் அங்கே இல்லை, அங்கே காணும், கிருஷ்ணர் இந்த இடத்துல இல்லை. அவர் ரொம்ப சாதுரியமான விஷயமாச்சு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா வெண்ணெயை உடைத்தாச்சு, யசோதாமை கண்டிப்பாக வந்து நம்மளை வந்து தண்டிக்க தண்டிக்க போறார், அந்த தண்டனையிலிருந்து நான் எப்படி தப்பிப்பதுன்னு சொல்லி என்ன பண்றாரு அப்படின்னா உடனே அந்த இடத்தை விட்டு கிளம்பி போயிட்டார் அவர். பார்க்குறான், குழந்தை எங்கன்னு தெரியல, ஆனால் வெண்ணெய் உடைக்கப்பட்டிருக்கு, கல்லால் எறியப்பட்டிருக்கு, அந்த பாத்திரம் உடைச்சாச்சு, வெண்ணெய் கீழே இருந்துக்கு, எல்லா விதமான குரங்குகளும் வெண்ணெயை சாப்பிட்டு கொண்டிருக்கின்றது இல்லையா. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா எல்லா இடத்துலையும் பார்க்கிறார் அவர். ஒரு அடுத்த அறைக்கு போனால் கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு பெரிய மர, நம்மளுடைய அந்த ஆட்டுக்கள் இருக்கும் இல்லையா, அந்த மர கல், அந்த மரக்கல்லில் நாமெல்லாம் வந்து எப்படி மசாலா அரைப்பதற்கோ அல்லது ஏதாவது தானியங்களை அரைப்பதற்கு பெரிய உரல் மாதிரி வச்சிருப்போம் இல்லையா, அந்த உரல் மேலே உட்கார்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கார் வெண்ணெயை. அப்போ அதான் வந்து சத்தியவிரத முனி எழுதுறார், நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம் லசத் குண்டலம் லசத் குண்டலம் யோகி. என்னன்னா நமாமீஸ்வரம் சச்சிதானந்த ரூபம், அந்த சச்சிதானந்த ரூபம் நமாமீஸ்வரம், நான் வணங்குகின்றேன், அவ்வளவு அற்புதமான ரூபமா. அந்த ரூபத்துல என்ன பண்றாரு அப்படின்னா கிருஷ்ணர் வந்து தன்னுடைய தாயார் வந்து தன்னை தண்டிக்க போறாங்களோ அப்படின்ற ஒரு பயத்துல உட்கார்ந்து இருக்காராம்.
அந்த பயத்திலிருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருக்கு. லசத் குண்டலம் கோகுலம். அந்த கோகுலம் என்ன பண்றான் அப்படின்னா அப்படியே கண்ணை கசக்கி கொண்டு கண்ணை கசக்கி கொண்டு அழுது கொண்டே இருக்கானா. அப்ப இதுதான் விஷயம். என்ன அப்படின்னா, இதுல வந்து பாகவதத்துல ஒரு அற்புதமான ஸ்லோகம் வருது. ஏன் கிருஷ்ணர் வந்து குரங்குகளுக்கு வந்து வெண்ணெயை கொடுக்கின்றார்? ஏன் நம்மளுடைய வெண்ணெய் எடுத்து குரங்குகளுக்கு ஏன் கொடுக்கணும்? தான் சாப்பிட்டாலும் பரவாயில்லை, எது குரங்குகளுக்கு கொடுக்கணும்? கிருஷ்ணருடைய வேலையை என்ன அப்படின்னா, எஸ்யாகம் அனுக்கிரகாமி. அவர் சொல்றார் யுதிஷ்டிரன், எஸ்யாகம் அனுக்கிரகாமி ஹரிஷே தத்தனம் ஷனேர். உனக்கு என் மே எனக்கு உன் மேல் ஒரு ப ஒரு பரிவு ஏற்பட்டு விட்டது, நான் அன்பை உனக்கு காட்டணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா உன்னுடைய தனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டே வருவேன்றார் கிருஷ்ணர். ஹரிஷ்யே தத்தனம் ஷனேர், உன்னுடைய ஹரிஷ்யனை எடுத்து விடுவேன், தத் தனம் உன்னுடைய தனம், ஷனேர் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடுவேன். யாராவது ஒருத்தர் ரொம்ப ரொம்ப ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கார், கஷ்டப்பட்டு கொண்டிருக்காருன்னா என்ன அர்த்தம்? கிருஷ்ணருடைய பரிவு இருக்குன்னு அர்த்தம். கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரா, உங்களுக்கு வந்து மறுபடியும் பௌதிக வாழ்க்கையினுடைய நிரந்தரமற்ற விலையை காட்டுவதற்காக என்ன பண்ணுவார், நம்ம இருக்கக்கூடிய தனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டே வர்றார். இங்கேயும் அதான் பண்றார். உங்களுடைய தனம் என்ன? அந்த வெண்ணெய். உங்க தனம் உங்களுக்கு வந்து அகங்காரத்தை கொடுக்கின்றது. அந்த அகங்காரத்தை போக்குவதற்கு என்ன பண்றார், அதே வெண்ணெயை உடைத்து குரங்குகளுக்கு கொடுத்துக்கின்றார் அவர். அப்ப இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, அங்க பார்க்கிறார் கிருஷ்ணர் வந்து யசோதாமாயி வந்து ஒரு க கையில ஒரு குச்சி எடுத்து அவனை அடிக்கிறதுக்காக வராங்க, எடுத்து ஓடுறாங்க. கிருஷ்ணர் அதான் சொல்றாரு என்ன அப்படின்னா, உலகத்துக்கே பயமாக இருக்கக்கூடிய நபர் என்ன பண்றாரா, தாயை கடைத்து கலந்து ஓடி கொண்டிருக்கார். யோசிச்சு பாருங்க, பயத்தை கொடுக்கக்கூடியவர் அவர்தான். எல்லா உலகத்துக்கும் பயம் அவர்தான், உலகத்துக்கு எல்லாத்துக்கும் அவர்தான், எல்லாவற்றுக்கும் அவர்தான் பரமாத்மா. ஆனால் அவர் என்ன பண்றார், அழுது கொண்டு தாயாரிடம் பயந்து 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 ஓடிக்கொண்டிருக்காராம் அவர். எல்லா இடங்களிலும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பந் பார்க்குறோம், பந்தஸ்து கோட்டி சதவத்சர சம்பிரகம்யோ வாயோரதாபி மனசோ முனிபுங்கவானா. எக்கச்சக்கமான யோகிகள், எக்கச்சக்கமான எல்லா விதமான முனிவர்கள் என்ன பண்றாங்கன்னா, கிருஷ்ணரை எப்படி அடைவது அப்படின்னு சொல்லி பந்தாஸ்து கோட்டி சதவத்சரம், கோட்டி வத்சரம்னா ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான வருஷங்கள் தவம் செய்து கொண்டிருக்காங்க. கிருஷ்ணரை பார்க்கக்கூட முடியல, காலினுடைய நுனி விரலை கூட பார்க்க முடியல. ஆனால் இங்கே ஒரு பெண்மணி கிருஷ்ணரை அடிப்பதற்காக க குச்சியை எடுத்துக்கொண்டு விரட்டி கொண்டு செல்றாளாம். பாருங்க எவ்வளவு பாக்கியம் அது. அப்ப இதுதான் வந்து யசோதாமையினுடைய மிக முக்கியமான விஷயம். ரொம்ப தூரம் ஓடியாச்சு, ஓடி ஓடி பாவம் அந்த பெண்மணியாலும் பிடிக்க முடியல கிருஷ்ணரை. மூன்று வயது நான்கு வயது குழந்தை, ஓட ஈஸியாக பிடிச்சிடலாமே, ஆனால் பிடிக்க முடியல. அதுதான் கிருஷ்ணர். கிருஷ்ணரை தேடி போக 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 கிருஷ்ணர் நம்மளை விட்டு வெளியே போய் கொண்டு தான் இருப்பார். கடைசியாக அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தானாக நினைத்து, சரி நம்மளுடைய தாய் ரொம்ப களைத்து விட்டால் நம்மளை பிடிக்க முடியலை, நானாகவே என் தாயிடம் சமர்ப்பணம் அடைகின்றேன் அப்படின்னு சொல்லி தாயை வந்து பிடிப்பதற்காக தானே வந்து வழிவகுக்கின்றார் கிருஷ்ணர்.
நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அப்படித்தான் இருக்கு. கிருஷ்ணரை அடைவது ரொம்ப ரொம்ப எளிமை, கிருஷ்ணரை அடைவது ரொம்ப ரொம்ப கடினமும் கூட. கிருஷ்ணரை அடைவது எப்படி எளிமை? கிருஷ்ணரை பற்றி நினைத்து கொண்டு கிருஷ்ண உணர்வில் வாழ்ந்தோம் என்றால், நான் சொன்னேன் இல்லையா, வீட் வீட்டிலேயே அர்ச்ச விக்கிரகங்களை வைத்து கிருஷ்ணருடைய உருவத்தை வைத்து கிருஷ்ணரை ஒரு குழந்தையாக பாவித்து அந்த குழந்தைக்கு எல்லா விதமான விஷயங்களும் செய்து கொண்டு வாழ்வதுதான் கிரகஸ்த வாழ்க்கையினுடைய முக்கிய முக்கியமான விஷயம். கிரகஸ்தன்னா எப்படி வாழணும்? வீட்டில் வீட்டில் வந்து அந்த வீட்டில் அந்த அந்த பரமாத்மாவாகிய கிருஷ்ணன் தான் எல்லாமேன்னு சொல்லி வாழ வேண்டும். அப்படி வாழும்போது கிருஷ்ணரை அடைவது ரொம்ப எளிமை. கிருஷ்ணரை அடைவது எப்படி ரொம்ப கடினம்? நாம கிருஷ்ணருக்கு வேலை செய்யாமல் நம்முடைய பௌதிக விஷயங்களுக்காக வேலை செய்து கொண்டிருந்தோம் என்றால், நாம் தனங்களை சேர்த்து வைக்க வேண்டும் ஆசைப்பட்டோம் அப்படின்னால் கிருஷ்ணர் என்ன பண்ணுவார்? எப்படி வெண்ணெய் பானையை உடைத்து அந்த வெண்ணெயை எடுத்து குரங்குகளுக்கு கொடுத்ததை போல நம்மளுடைய தனத்தை எடுத்து அடுத்தவர்களுக்கு தான் கொடுப்பாரே தவிர நாம சேர்த்து வைக்கிற தனம் நமக்கு எந்த பிரயோஜனத்தையும் உருவாக்காது. அதனால நாம் சம்பாதிக்கக்கூடிய தனம் கிருஷ்ணருடைய சேவையில் ஈடுபடும் போது அது பூரணமான வெற்றி. அது எப்பொழுது கிருஷ்ணனுடைய சேவையில் ஈடுபடவில்லையோ அது பூரணமான தோல்வி. ஹரே கிருஷ்ணா.